கவினில சேர்ந்து சுரேஷ் பேசுகிறேன் நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தூர் ஐம்பத்தூரில் ஒரு பிரைம் லொக்கேஷன் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம் அம்பத்தூர் டன் லக்கு பின்னாடி வரும் இது வந்து ஒரு கவர்மெண்ட்டில் கட்டின ஒரு ப்ராஜெக்ட் ஹை ஐரேசிங் பில்டிங் பண்ணியிருக்காங்க இது வியூ பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர்எல் வந்த மாதிரி இருக்கும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க ஏரியாவே பக்கத்தில் காசாக ரெண்டு விஜயன்லாம் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு ஏரியா அடி ரோடு தான் எல்லாமே கார் பார்க்கிங் வெளியில் தான் அலாட்டட் கார் பார்க்கிங் யாருக்கும் கிடையாது கார் பார்க்கிங் வெளியில் இவங்களே உள்ளேயும் சேல் பண்ணுறாங்க பட் தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ லேக் மேலே போகிறதா சொல்லியிருக்காங்க நமக்கு வந்து ஒருத்தர் வாங்கின ஒரு புதுசாக அப்படியே சேல் பண்ணுறாங்க ரெண்டாவது ஃப்ளோரில் இருக்குது மொத்தம் இது வந்து பத்தொம்போது ஃப்ளோர் நூற்றி தொண்ணூறு அப்பார்ட்மெண்ட் இருக்குது உள்ளே போயிட்டு பார்க்கலாம் நல்ல ஒரு ஏரியா காம்பேக்டாக ஒரு சின்ன வீடு பட்ஜெட்டுக்குள்ளே வேணும்னு எதிர்பார்க்குறவங்கன்னு சூட்டப்பலான ஒரு வீடு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படி நம்ம இப்போ மேலே வந்திருக்கோம் நிறைய வீடுகள் இங்கே வந்து வந்துட்டாங்க நம்ம இப்போ வந்துட்டு செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம் செகண்ட் ஃப்ளோரில் நல்ல ஒரு வீடு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம் இது வந்து கவர்மெண்ட் அலாட்மெண்ட்டில் வர்றது தான் இது வந்து இவங்க வந்து சேல் பண்ணுறாங்க இப்போது மொத்தமே வந்து ஒரு ஃப்ளோருக்கு பத்து வீடு இருக்குது ஒரு ஃப்ளோருக்கு எடுத்திங்கன்னா பத்து வீடு இது வந்து எக்ஸாக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டு வருது வெஸ்ட்டு தான் கணக்கு பட் ஆனால் சவுத் வெஸ்ட்டுன்னு நீங்கள் காம்பஸ் போட்டிங்கன்னா காமிக்கும் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹாலு அதாவது ஒரு காம்பேக்டான ஒரு வீடு கம்மி ரேட்டில் கிடைக்கிது அப்படின்னா தரணாமல் நீங்கள் வந்து வாங்கலாம் அதுவும் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிமியமான லொக்கேஷன் அம்பத்தூரில் ஒரு நல்ல லொக்கேஷன் பக்கத்தில் காசா கிராண்ட் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க அதுவும் இருக்குது பின்னாடி பிஜினோட லேவுட் இருக்குது அது மாதிரி இந்த லேவுட்லாம் சுற்றி நடுவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது பில்டப் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் ஸ்கொயர் ஃபீட் வரும் அதை ப்ளீன் ஏரியா எல்லாமே சேர்த்து உங்களுக்கு சொல்கிறாங்க சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் நூற்றி அறுபத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் வந்து யூடிஎஸ் வரும் நூற்றி அறுபத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் யூடிஎஸ் நீங்கள் எதுவும் அலாட்டர் கிடையாது பைக் பார்க்கிங் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வந்து நிறுத்திக்கலாம் வெளியில் இடம் இருக்குது கீழே பார்த்துட்டுருப்பீங்க அறுபத்தடி ரோடு எங்கே நிறுத்திக்கலாம் இது ஒரு பெட்ரூம் இது ஒரு சின்ன பெட்ரூமு இது ஒரு ஹாலு ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப் காமன் பாத்ரூமு இங்கே வந்து இது ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்கு சின்னதாக ஒரு பால்கனி ஒரு காப்பா நான் பத்தாயிரம் வாடகை கொடுத்துருக்கேன் பஞ்சாயிரம் வாடகை கொடுத்துருக்கேன் எனக்கு ஒரு இன்னும் சின்ன வீடு தவிர போகுதுன்னு இந்த வீடு சொன்னவங்களாம் வீடு இல்லை காசு இருக்குது நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டுரு ரெண்ட் வரட்டும் அப்படின்னா தலைவன் வீடு வந்து நீங்கள் வாங்கலாம் இல்லை நான் வெளியில் இருக்கேன் அடிக்கடி வருவேன் சென்னைக்கு தங்குறதுக்கு எனக்கு ஒரு வீடு வேணும் கம்மி ரேட்டில் அப்படின்னா இது நீங்கள் வாங்கிக்கலாம் சுற்றி நான் இருந்து காமிச்ச மாதிரி தான் இவ்வளோ பிளாக் இருக்கு பாருங்க ஃபுல்லாக கார் பார்க்கிங் எல்லாமே இந்த மாதிரி தான் ஏற்றிக்கிறாங்க எல்லாருமே கார் சம்பத்தூரில் சென்ட்ரான ஒரு ஏரியா இங்கே வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இதோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபா இருபத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க புதுசாக நீங்கள் இங்கே வாங்கினேன் முப்பத்தி மூணு லட்ச ரூபா வந்துடும் இது அன்யூசுடு ப்ளா ஃப்ளாட்டு யூஸ் பண்ணவே இல்லை தகவலாம் அதை கூப்பிடுங்க கவிஞர் லட்சம் தொடர்ந்து பார்த்துருவாங்க உங்களுக்கு நான் ஒரு பாப்பி கண்டிப்பாக சாள் மூணுமாக கிடைக்கும் நம்பர் இந்த மாதிரி உங்களுக்கு பாப்பிஸ் வந்து சேலுக்கு ரெண்டுக்கு வந்து எங்களை கான்டக்ட் பண்ணுங்கள் நான் சேலாக ரெண்டு பண்ணி தரோம் தேங்க்யூ